வணக்கம் மக்களே. ஸோ எல்லோருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா அர்ச்சனா மேம் அவர்கள் அண்ட் அவங்களுடைய நல்ல எண்ணம் தினமும் ஒ- ஒவ்வொரு முறையுமே அர்ச்சனா மேம் அவர்கள் எங்கே போனாலும், அது பிக் பாஸாக இருக்கட்டும், இல்லை பிக் பாஸுக்கு வர முதல் அவங்க அவங்க கூட ஒர்க் பண்ண நபர்கள், இல்லை அவங்கள பற்றி தெரிஞ்ச நபர்கள் சொன்னதாக இருக்கட்டும், அண்ட் ஆஃப்டர் பிக் பாஸ் வந்து அவங்க போகிற நிகழ்ச்சிகள், அவங்க பேசுகிற வார்த்தைகளாக இருக்கட்டும், அவங்களுடைய குணத்தை தான் காமித்து கொண்டிருக்கு. ஸோ இன்றும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அர்ச்சனா மேம் அவர்கள் அந்த ஃபேன்ஸ் மீட்டுக்கு அப்புறம் அண்ட் ஃபேன்ஸ் மீட்ல பண்ண பல விடயங்கள், அஹ், ப- யாரையுமே ஒரு நெகட்டிவ் வேலை காமிக்க கூடாது, அஹ், எல்லாரையுமே ஒரு ஒரு பாசிட்டிவ் வேலை தூக்கி விட்டுறணும் அப்படின்ற ரேஞ்சில் தான் அவங்களுடைய கருத்துக்களும் சரி, அவங்க ப பேசின விடயங்களும் சரி அமைஞ்சிருக்கு. அதை பற்றி வந்து வந்து பார்க்கலாம். அடுத்தது வந்து இப்போ இந்த அஹ், அர்ச்சனா மேம் அவர்கள் விசித்ரா அவர்கள் கூட இப்போ எகெயின் வந்து அர்ச்சனா விசித்ரா அது வந்து திரும்ப ஜாயின் ஆயிட்டாங்க அப்படின்ற மாதிரி சோசியல் மீடியாவில் ஒரு டோக்கன் போகுது. அதை பற்றி பார்க்கலாம். ஆக்சுவலா இது வந்து எதுக்கு செருப்படி அப்படின்னா, இப்ப விசித்ராவோட ரசிகர்கள் அப்படின்னு சொல்லி போட்டு விசித்ராவோட ஃபேன்ஸ் மீட்டுக்கு போய் அங்க ஒரு மூணு நாலு பொம்பளைகள் இருக்கு, சரிங்களா? நைட்டு பத்து மணில இருந்து காலையில ஒரு அஞ்சு மணி நாலு முப்பது வரைக்கும் கதறிக்கொண்டே இருப்பானுங்க, சரிங்களா? கடந்த ஒரு பத்து பதினோரு நாட்களா முக்கியமா அந்த விசித்ரா அவர்களுடைய அந்த ஃபேன்ஸ் மீட்டுக்கு அப்புறம் வேலையே இதுதான். பத்து மணிக்கு ஆரம்பிச்சு காலையில அஞ்சு மணிக்கு தான் கதர் கதறன்னு ரோட்ல பன்னெண்டு மணிக்கு அந்த ரோட்ல நிக்குங்கல்ல, அஹ் நம்ம நாய்ங்க நாய்ங்க அப்படின்னு சொல்லுவோம்ல ரோட்ல இருக்கிற அதுகள் கூட அப்படி கத்தாது. ஏன்னா அதுகளுக்கே ஒரு டைம்ல போர் அடிச்சு போட்டு போயிடும், தண்ணியை குடிச்சிட்டு போயிடும். பட் இங்க அப்படி இல்லை, கதறல் பத்துல இருந்து அஞ்சு மணி வரைக்கும் அர்ச்சனா மேம் எப்படியாவது நெகட்டிவிட்டியா காமிக்கணும்னு இந்த காசுக்கு வேலை செய்யற கூட்டம் எப்படி கதறும் அப்படி கதற. அப்படி இருக்கைக்குள்ள அர்ச்சனா மேம் அவர்கள் எங்க இருக்காங்க உச்சத்துல, இவங்களுடைய எண்ணங்கள் எப்படி இருக்கு அப்படி என்பதை இந்த காலமே வெளிச்சம் போட்டு காமிச்சிருக்கு. அதை பற்றியும் கொஞ்சம் வந்து பார்க்கலாம். அடுத்தது வந்து அர்ச்சனா மேம் வர்சஸ் பிரதீப் அண்ணா அவர்கள். நம்ம ரெண்டு பேருக்குமே எப்படிப்பட்ட ரசிகர்கள்னு உங்க எல்லாருக்குமே தெரியும். ஸோ தேவையில்லாம சில விடயங்கள் வந்து வருது. பட் ஆஸ் அ ரிவ்யூவரா நான் எவ்வளவு தூரம் பிக் பாஸ் ரசிகன் அப்படின்னு உங்க எல்லாருக்குமே தெரியும். அஹ் நான் இந்த பிக் பாஸ் சீசன் செவன் நூற்றி ஆறு நாட்கள் லைவும் பார்த்துருக்கேன், எபிசோடும் பார்த்துருக்கேன், சில முக்கியமான நபர்களோட ரிவ்யூக்களும் வந்து பார்த்துருக்கேன், முக்கியமாக அனைத்து மக்களோட கருத்துக்களும் கேட்டிருக்கேன், ரியல்லையும் சரி சோசியல் மீடியாலையும் சரி. அப்படி இருக்கக்குள்ள என்னுடைய பதில் அர்ச்சனா வர்சஸ் பிரதீப். இப்போ ரீசெண்டாக சில டாக் வந்து போகுதுல்ல, அதற்கு அது என்னன்னு பார்க்கலாம், சரிங்களா? அண்ட் அடுத்தது நம்ம சென்னை பொண்ணு மலையாள பிக் பாஸ்ல போயிருக்காங்க. சும்மா ஆரம்பமே அட்டகாசமா இருக்கு, தெறிக்க விட்டு கொண்டிருக்காங்க. அவங்க யாரு?
எப்படி இந்த மலையா மலையாள பிக் பாஸ் சீசன் சிக்ஸில் ஒரு பெண் வந்து சாதனை படைப்பாங்களா அப்படி என்பதையும் வந்து பார்த்துடலாம், சரிங்களா? ஸோ ஃபுல்லாக பாருங்க, லைக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை தவறாமல் சொல்லுங்க. மக்களே, இந்த Bigg Boss Tamil season seven இதுவரைக்கும் இந்தியாவில் நடந்த எந்த பிக் பாஸ்லையுமே வைல்ட் கார்டு என்ட்ரியா வந்த ஒரு போட்டியாளர் மெயின் பிக் பாஸ் நூறு நாள் பிக் பாஸ்ல டைட்டில் அடிக்கல. டைட்டில் அடிக்கணும் அப்படின்னு நெச்சு பார்க்க கூட ஜீரோ பர்சன்ட் தான் சான்ஸ். இதற்கு முதல் சீசன் செவனுக்கு முதல் அர்ச்சனா ரவிச்சந்திரன் அப்படின்னு ஒருத்தங்க என்ட்ரி ஆக முதல், சரிங்களா? வைல்ட் கார்டு என்ட்ரியா வந்தவங்க நாமினேஷன்ல ஒருக்கா கூட முதலாவது இடத்துல வந்ததில்லை. சவுத்துல நடந்த பிக் பாஸ்லயே வைல்ட் கார்டு என்ட்ரியா வந்தவங்க அந்த நாமினேஷன்ல ஒரு தடவை கூட ஒரு நாள் கூட வந்து ஏன் ஒரு மணித்தியாலம் கூட வந்து நம்பர் ஒன்னா வந்து வரல. ஆனா இங்க கதை வேற, ஒவ்வொரு நாளுமே நாமினேஷன் நம்பர் ஒன், அதுவும் எழுபது அறுபது வீதம் அவங்களுக்கு தான். ஃபினாலேல பத்தொன்பது கோடி ஓட்டு. ஸோ இப்படி யாருமே பண்ணாத சாதனைகளை பண்ண அர்ச்சனா ரவிச்சந்திரன் அவர்கள் அவங்க வந்து அந்த சாதனையை பண்ண காரணம், அவ்வளோ தூரம் மக்கள் அவங்கள ரசிக்க காரணம் அவங்களுடைய நல்ல நல்ல நடத்தை, நல்ல எண்ணம், கண்ணியம், அது நாவடக்கம், அவங்களுடைய திறமை, யாரையும் முதுகுல குத்தாத அந்த குணம், எதிரியா இருந்தாலும் தூக்கி விடணும், அவங்கிட்டையும் நல்லது இருக்கு அப்படின்னு அதை பார்த்து நடந்துக்கிற விதம். பெரியவங்க ஒன்று சொன்னா அது தப்பா தப்பா. இப்ப உதாரணத்துக்கு கமல்ஹாசன் அவர்கள் எவ்வளவு தூரம் மாயாக்கு சேவை செய்தாருன்னு எல்லாருக்குமே தெரியும். அவர் வந்து ஒரு வீக்கெண்டுமே நியாயம் இல்லாம பேசக்குள்ள கூட உயர்ந்தவர் மூத்தவர் சொன்னா ஏதாவது ஒரு உண்மை இருக்கும், நம்ம தான் தப்பு பண்ணிட்டோம் போல இருக்கு அப்படின்னு அதை அக்செப்ட் பண்ற அந்த குணம், இந்த நல்ல குணங்கள், தெளிவான சிந்தனை, கரெக்டானவே. அண்ட் அவங்க ஒவ்வொரு டாஸ்க்லையும் அவங்க கொடுத்த எஃபெக்ட் அந்த யாருமே அவங்க வேற நபர்கள் பண்ணல, அதை அவங்க பண்ணாங்க. அதனாலதான் அந்த பத்தொன்பது கோடி ஓட்டு. இது அர்ச்சனா ரவிச்சந்திரன் என்ற ஒரு பெண்ணுக்கு வந்த ஓட்டு. இந்த Bigg Boss seven title Archana ma'am கைக்கு போக காரணம் அர்ச்சனா ரவிச்சந்திரன் அப்படின்னு ஒரு நபரே தவிர வேற யாருமே இல்லை. அவங்களுடைய நடத்தை, அதை இருபத்தி நாலு மணி நேரம் பார்த்த மக்கள் அவங்களுக்கு போட்ட ஓட், அவங்களுக்குரிய ஓட். வேற யாருக்கு யாருடைய வேற யாருமே அவங்களுக்கு வெற்றிக்கு காரணம் இல்லை. அவங்களோட வெற்றிக்கு காரணம் அர்ச்சனா ரவிச்சந்திரன் அவர்கள் தான். இப்ப சோசியல் மீடியால ஒரு டோக்கனு என்ன அப்படின்னா, இப்ப பிரதீப் அண்ணா அவர்களுக்கு வந்து அவங்க ரெட் கார்டு கொடுக்கல, பிரதீப் பக்கம் நின்னபடியா தான் அவங்க டைட்டில் வின் பண்ணாங்கன்னு. அப்ப விசித்ரா அவர்கள் கழுவி ஊத்தப்பட்டு வெளியில வந்தாங்க. தினேஷ் அவர்கள் மூணாவது இடம். உண்மையில தினேஷ் தான் மூணு, மாயா இல்லை, சரிங்களா? மூணாவது இடம். அப்ப ஏன் அவங்க டைட்டில் வின் பண்ணல? அது ஏன் விசித்ராவோட உண்மையான குணம் வெளியில சாயம் வெளுத்து போச்சு. இந்த ஆடு புலி வேஷம் போட்டுச்சுல்ல, மழை வந்தோன்னா அந்த அது ஆடு அப்படின்னு தெரிஞ்சிட்டு. அதே மாதிரி விசித்ரா அவர்கள் மரத்துக்கு மரம் பச்சை பச்சோந்தி மாதிரி ஒவ்வொரு வீக்குமே தாவி கொண்டிருக்கக்குள்ள மக்களுக்கு புரிஞ்சுட்டு ஆடா இது ஃபேக் அப்படின்னு.
தினேஷ் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டைமில் அர்ச்சனா மேமையும் அவர் அட்டாக் பண்ண ஆரம்பிச்சாரு. அண்ட் அவருடைய சில நடந்துக்கிற விதம் மக்களுக்கு பிடிக்கல. ஸோ அதனால அவரால் அந்த வெற்றி கோப்பையை அடிக்க முடியலை. மணி அவர்கள் வந்து ரெட் கார்டு கொடுத்தாரு. அதோட மணியோட பெரிய மைனஸே ரவீனா, சரிங்களா? ரவீனா மட்டும் இந்த பிக் பாஸுக்குள்ள வராமல் இருந்திருந்தா மணி அவர்களுக்கு இன்னும் நல்ல ஒரு இம்பாக்ட் கிடைச்சிருக்கும். ஸோ இப்படி யாருக்குமே அந்த டைட்டில் அடிக்க தகுதி இல்லை, அர்ச்சனா அவர்களுக்கு மட்டும்தான் இருந்துச்சு எல்லா விதத்திலும், சரிங்களா? அந்த பொண்ணு நேர்மை எங்கே இருக்கோ அங்கே இருப்பாங்க. எப்ப நேர்மையின் பக்கம் ஒருத்தன் இருக்காங்களோ அவன் பக்கம் வெற்றி வரும். அது தலைவி பக்கம் வந்துச்சு, சரிங்களா? ஓகே, ஸோ இது அர்ச்சனா அவர்கள் எதிரியா இருந்தா கூட அவங்கள அழிக்கணும்னு அவங்க நினைக்க மாட்டாங்க, தூக்கி விடத்தான் நினைச்சிருப்பாங்க. அதைத்தான் இப்போ இந்த ஃபேன்ஸ் மீட்லையும் வந்து எல்லாரையும் யாருக்கு யாருக்கு நெகட்டிவிட்டி இருக்கோ அவங்கள பற்றி இப்போ விசித்ரா அவர்களுக்கு கேள்விப்பட்ட கால் பண்ணி பேசினாங்களாம் அந்த ஃபேன்ஸ் மீட்ல, வரட்டும் பார்ப்போம். அப்புறம் எல்லாரை பற்றியுமே நல்லா தான் சொல்லியிருக்காங்க. எண்ணம் போல வாழ்க்கை அப்படின்வாங்கல்ல, அது அர்ச்சனா மேம் பார்த்து கற்றுக்கணும், சரிங்களா? ஓகே, அடுத்தது பிரதீப் அண்ணா வர்சஸ் அர்ச்சனா மேம். சில கூட்டம் ஏதோ கதறி கொண்டிருக்கு. இது இது என்ன நடக்குது, என்ன யார் என்ன பேசுறாங்க அப்படி என்பது விடுங்க. என்னோட இது நான் யார் யாருக்கு இந்த ஒரு அஞ்சு அஞ்சு சீசன் பண்ணியிருக்கேன். Telugu Bigg Boss season four, Tamil Bigg Boss season five, B B ultimate season one, அப்புறம் வந்து பிபி சிக்ஸ் தமிழ், அப்புறம் இது Bigg Boss seven Tamil. Bigg பாஸை பொறுத்த வரைக்கும் அஞ்சு சீசன் வந்து நம்ம ரிவ்யூ பண்ணியிருக்கோம். மலையாள பிக் பாஸை பொறுத்த வரைக்கும் சீசன் த்ரீ த்ரீயோ ஃபோர் மணிக்குட்டான் வின் பண்ணார்ல, அப்போ நம்ம வந்து ரெண்டாவது வீக்கே சொல்லிட்டோம் மணிக்குட்டான் வின் பண்ணுவார் அப்படின்னு, சரிங்களா? ஸோ இப்போ என்னோட ஸ்டைல் வந்து ஃபர்ஸ்ட் வீக்கே நான் வின்னரை கணித்திருவேன். முதல் நாள் மோஸ்ட்லி இந்த சீசன் செவன்ல நான் பிரதீப் அண்ணா வந்து இந்த சீசனையே மாற்றி அமைப்பாருன்னு போட்டேன். அப்புறம் பிரதீப் போனதுக்கு அப்புறம் நவம்பர் நாலு அவர் வெளியில போறாரு. நவம்பர் ஆறு அர்ச்சனா மேமோட பேரை நான் சொல்றேன், இந்த பொண்ணு டைட்டில் அடிப்பாங்க, மார்க் my words. அதுக்கப்புறம் பிக் பாஸ் சிக்ஸ்ல அசீம் அவர்கள் என்ட்ரி அப்படிக்கே நான் சொல்லியிருப்பேன், அசீமை பார்க்கக்குள்ள கண்டிப்பா இந்த சீசனை ட்ரெண்ட் ட்ரெண்டிங் பாயிண்டா மாத்துவாரு, டைட்டில் அடிக்க சான்ஸ் இருக்குன்னு, சரிங்களா? அண்ட் அதுக்கப்புறம் பிபி அல்டிமேட் முதல் நாளே நான் சேலஞ்ச் பண்ணியிருப்பேன், இன்ட்ரோ பாலாஜி முருகதாஸ் டைட்டில் அடிக்காட்டா நான் பேரை மாத்துறேன் அப்படின்னு. அப்புறம் சீசன் ஃபைவ் ஃபர்ஸ்ட் டே ராஜுக்கு நான் சொல்லியிருப்பேன், ராஜு ரெண்டாவது வருவார், மதுமிதா வந்து கேட்பாங்க நீங்க காமெடியனா அப்படின்னு. அப்ப நான் சொல்லேன், அந்த ரிவ்யூல நான் சொல்லியிருப்பேன் இந்த சீசன் ராஜு அடிக்கிறார் டைட்டில். ஸோ எத்தனை பேர் வந்தாலும் அதுக்குள்ள கரெக்டான நபரை நம்ம வந்து மோஸ்ட்லி ஃபர்ஸ்ட் டைமே வந்து சொல்லியிருப்போம். ரெண்டு நாளுக்குள்ள நம்ம சொல்லியிருப்போம் இவர் தான் வின்னர். இது வந்து நான் பெருமையா நான் சொல்லிக்கிறேன், எந்த ரிவ்யூருமே இப்படி சேலஞ்ச் பண்ணி சொன்னதில்லை, நான் சொல்லியிருக்கேன். And season four Abhijit first day Telugu சீசனை நான் ஃபர்ஸ்ட் சொல்றேன் அபிஜித் டை டைட்டில் அடிப்பாருங்க. ஸோ அப்போ நம்ம வந்து சப்போர்ட் பண்ண நபர்கள் ஹண்ட்ரட் பர்சன்ட் டைட்டில் அடிச்சிருக்காங்க. சரியான நபர்கள் பக்கம் வந்து நம்ம நின்றுருக்கோம். ஸோ அப்படி இருக்கக்குள்ள பிரதீப் வர்சஸ் அர்ச்சனா, இப்போ ஒரு கொமெண்ட் டாபிக் வந்து பிரதீப் இருந்திருந்தா அர்ச்சனா டைட்டில் அடிச்சிருக்க மாட்டாங்க அப்படின்ற மாதிரி, பிரதீப் அண்ணா இருந்திருந்தா அர்ச்சனா மேம் டைட்டில் அடிச்சிருக்க மா- அடிச்சிருக்க மாட்டாங்க அப்படின்ற மாதிரி. பட் என்னுடைய வியூ என்ன அப்படின்னா, பிக் பாஸை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய ரியாலிட்டி தான் வந்து நம்மளை ஃபியூச்சரை தீர்மானிக்கும். சரிங்களா? எனக்கு பிரதீப் அண்ணா ரொம்ப பிடிக்கும், அர்ச்சனா மேம் ரொம்ப பிடிக்கும். ரெண்டு பேர்கிட்டே நான் நிறைய பாடங்கள் எடுத்துக்கிட்டு இருக்கேன், படிச்சிருக்கேன். சரியா? ஸோ அர்ச்சனா மேம், பிரதீப் அண்ணா இருக்கக்குள்ளேயே அர்ச்சனா மேம் அவர்கள் நாமினேஷனில் வந்திருக்காங்க. அப்போ பிரதீப் அண்ணா நாமினேஷனில் வர இல்லை, அஞ்சாவது வீக்கெண்ட் நினைக்கிறேன். அப்போ அர்ச்சனா மேமுக்கு அஞ்சு லட்சத்தி ஒன் செகண்ட் மக்களே, அர்ச்சனா மேம் அவர்களுக்கு அஞ்சு லட்சத்தி ஐம்பத்தேழாயிரம் ஓட்டு, அஞ்சு லட்சத்தி ஐம்பத்தேழாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஓட்டு. இதுதான் ஹிக்கஸ்ட். அந்த முப் அந்த இருபத்தெட்டு நாளுக்கு அப்புறம் வந்து அஞ்சாவது வீக்கில், அதற்கு முதல் பிரதீப் அண்ணா அவர்கள் நாமினேஷன் வந்திருக்காங்க. பிரதீப் அண்ணாவோட ஹிக்கஸ்ட் ஓட் வந்து பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி முப்பத்தொன்பதாயிரம். அர்ச்சனா மேமோட ஹிக்கஸ்ட் இது. பிரதீப் அண்ணா உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய ஃபார் the first time அஞ்சு லட்சத்தை தாண்டின முதல் நபர் அர்ச்சனா மேம் அவர்கள். அச்- அ- அதிகமான ஓட்டு எடுத்தது அர்ச்சனா அவர்கள், டாப்ல வந்தாங்க. சரிங்களா? இது ஒண்ணு. ரெண்டாவது விடயம், அப்படி ஒரு பிரதீப் அண்ணாக்கு ஒரு எவிக்ஷன் அப்படி ஒன்று நடக்கல, கமல்ஹாசன் பண்ணல அப்படின்னா பிரதீப் வர்சஸ் அர்ச்சனா அப்படின்னு இருந்திருந்தா கண்டிப்பா அது வந்து ஒரு பெரிய ஒரு ஃபைட் இருந்திருக்கும். பட் அர்ச்சனா அவர்கள் வின் பண்ண மாட்டாங்கன்னு கண்டிப்பா சொல்ல முடியாது. சரிங்களா? Archana Ravichandran is very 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 strongest contestant in Tamil Bigg Boss, South Bigg Boss history. சரிங்களா? பிக் பாஸால வந்த ரசிகர்கள் மட்டுமில்ல அர்ச்சனா மேம் அவர்களுக்கு. பொதுவா கவின் அவர்கள்ட்ட ஒரு சிறப்பு ஒன்று இருக்கு. அவருக்கு வந்து ஒரு ஒரு காலகட்டங்களையும் அவருடைய ஃபேன் பேஸ் அதிகரிச்சு கொண்டிருக்கும். இப்ப கனா காலங்காலங்கள், சரவணன் மீனாட்சி, பிக் பாஸ், அப்புறம் லிஃப்ட் டடா அப்படின்னு அர்ச்சனா மேமும் அப்படிதான். சிவகார்த்திகேயன் அண்ணா, கவின் அண்ணா, அர்ச்சனா மேமும் அப்படிதான். ஸோ அர்ச்சனா ஒரு சிங்கிளா ஒரு உதாரணம் சொல்லணும்னா, அர்ச்சனா மேம் அவர்களுடைய ஃபேன் பேஸுக்கு ஒன்றரை லட்சத்துக்கு கிட்ட ஃபாலோவர்ஸ் இருக்கு, ஃபேன் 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 பேஜஸுக்கு. சரிங்களா? ஸோ அப்படி இருக்கக்குள்ள அர்ச்சனா ரவிச்சந்திரன் அவர்களுடைய குணத்தால இன்னும் ரசிகர்கள் அவங்க எடுத்தாங்க. ஸோ கண்டிப்பா ஒரு ஃபினாலேல பிரதீப் வர்சஸ் அர்ச்சனா அப்படின்னு வந்திருந்தா அது வந்து கண்டிப்பா ரிசல்ட் வந்து ஒரு பெரியதொரு ஆஸ்திரேலியா வர்சஸ் இந்தியா அப்படின்ற மேட்ச் மாதிரி தான் இருந்திருக்குமே தவிர ஈஸியாலாம் இப்போ பிரதீப் அண்ணா வின் பண்ணிடுவாரு அப்படின்னு சொல்ல முடியாது. சரிங்களா? இது இது ஆஸ் என்னுடைய காமெண்ட், மனசாட்சிப்படி நான் சொன்ன பதில். சரிங்களா? அண்ட் இந்த வெற்றி அர்ச்சனா அவர்களுக்கு, அர்ச்சனா அவர்களுடைய உழைப்புக்கு மட்டும் கிடைத்த வெற்றி. சரியா? உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க.
ஓகே, அடுத்தது வந்து தமிழ் பொண்ணு மலையாள பிக் பாஸ்ல ஸ்ரீது கிருஷ்ணன். இந்த பேர் வந்து கடந்த ரெண்டு நாட்களா தமிழ், மலையாளம், தெலுங்கு எல்லா பக்கமே சும்மா வேற லெவல் அடிபடுது. சரி, யார் இவங்கன்னா நம்ம சென்னை பொண்ணு தான். இவங்க வந்து தமிழ்லையும் சரி மலையாளத்திலையும் சரி சீரியல் வந்து பண்ணியிருக்காங்க, படங்களும் சிலது பண்ணியிருக்காங்க. மௌன ராகம், அப்புறம் ஆயுத எழுத்து, என்கிட்ட மோதாதே, கல்யாணம் கல்யாணம், மாறி, மெல்ல திறந்தது கதவு, ஸோ இப்படியான சீரியல்ல பண்ணியிருக்காங்க. சரிங்களா? ஸோ இவங்களுடைய இன்றைய மலையாள பிக் பாஸ் எல்லாம் அதிகமாக பேசப்பட்டு கொண்டிருக்கு. வியூ எல்லாம் குவியுது எக்கச்சக்கம். சரிங்களா? நான் ஆரம்பத்திலே சொல்லியிருந்தேன் இந்த மலையாள பிக் பாஸ் சீசன் சிக்ஸ் பெண் டைட்டில் வின் பண்ண சான்சஸ் இருக்கு அப்படின்னு. Maybe Sreethu Krishnan on the spotlight. சரிங்களா? Let's see. இப்போதான் ரெண்டு நாள், நான் இன்னும் ஷோ இன்னும் ஆரம் பார்க்க ஆரம்பிக்கல. பட் ஸ்ரீது அவர்கள் வேற லெவலில் ஒரு ஆரம்பத்தை கிரியேட் பண்ணியிருக்காங்க. பார்ப்போம் இந்த வாட்டி மலையாளத்தில் பெண் டைட்டில் அடிக்கிறாங்களான்னு. பல பேர் கேட்டீங்க ஸ்ரீது கிருஷ்ணன் அவர்களை பற்றி பேசுங்கன்னு. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் பிக் பாஸ் மலையாளத்தில் சீசன் டூவில் ஒரு பெண் போயிருந்தாங்க. சீசன் ஒன் ஓ சீசன் டூ பிரளய என்ற ஒரு பேர் ஒன்று. அதுக்கப்புறம் எந்த பெண் போட்டியாளரும் மலையாள பிக் பாஸ்ல பெருசா வந்து பேசப்படலை. சரிங்களா? ஸோ இப் ஆனால் இவங்க வந்து ரெண்டு நாளுக்குள்ளேயே பல மக்களால் தேடப்பட்டும் பேசப்பட்டும் வருகின்றாங்க ஸ்ரீது கிருஷ்ணன் அவர்கள். பார்ப்போம் எவ்வளோ தூரம் இவங்க இம்பாக்டை கிரியேட் பண்ணுறாங்க மலையா மலையாள பிக் பாஸ் சீசன் சிக்ஸில் அப்படின்னு. நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. ஸ்ரீது கிருஷ்ணன் அவர்களுடைய அப்டேட், பிக் பாஸ் மலையாள அப்டேட் வந்து நம்ம தொடர்ந்து தந்தோனே இருப்போம். சரிங்களா? நம்ம ஸ்டைல் இதுதாம்மா. இருபத்தி மூணு பேர்னா இருபத்தி மூணு பேருக்காகவும் பேசுகிற ஆள் நான் இல்லை. அங்கே நல்லவங்க யார் அப்படின்னு செலக்ட் பண்ணி போட்டு ஒரு ஆளை ஹீரோ ஆக்கி போட்டு பேசுகிற ஆள் தான் நம்ம. சரிங்களா? நீங்கள் உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நன்றி மக்களே.